ஏற்கனவே நம்ம சேனலில் நீங்கள் முதல் காணொளி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் 9 நட்சத்திரக்கான காயத்ரி மந்திரத்தை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ இந்த இரண்டாவது பதிவில் மீதி இருக்கிற நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காயத்ரி மந்திரங்களை அனுதினமும் படித்து, அதாவது 48 நாட்கள் மண்டலம், ஒரு மண்டலம் 9 முறை, தினமும் 9 முறை அவரவர்களுக்குரிய நட்சத்திரத்தை மனப்பாடம் செய்து படிப்பதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இப்போ நம்ம 10வது நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். 10வது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். ஓம் மகா அனகாய வித்மஹே பித்ரியா தேவாய தீமஹி தன்னோ மக பிரச்சோதயாத். அடுத்து 11வது நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். ஓம் அரியம்நாய வித்மஹே பசுதேகாய தீமஹி தன்னோ பூர்வ பால்குனி பிரச்சோதயாத். 12வது நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். ஓம் மகாபகாய வித்மஹே மகாஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ உத்திர பால்குனி பிரச்சோதயாத். 13வது நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம். ஓம் பிரயத்சதாய வித்மஹே பிரக்ருப்னிதாய தீமஹி தன்னோ ஹஸ்த பிரச்சோதயாத். 14வது சித்திரை நட்சத்திரம். ஓம் பிரயத்சதாய வித்மஹே பிரக்னிப்ரிதாய தீமஹி தன்னோ ஹஸ்த பிரச்சோதயாத். 15வது சுவாதி நட்சத்திரம். ஓம் காமசாராய வித்மஹே மகாநிஷ்டாய தீமஹி தன்னோ சுவாதி பிரச்சோதயாத். 16வது நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம். ஓம் இந்திராக்னௌஷ வித்மஹே மகாஸ்ரேட்ஸ் யைச தீமஹி தன்னோ விசாக பிரச்சோதயாத். 17வதாக அனுஷம் நட்சத்திரம். ஓம் மித்ரதேயாய வித்மஹே மகாமித்ராய தீமஹி தன்னோ அனுராதா பிரச்சோதயாத். 18வது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். ஓம் ஜயேஷ்டாயை வித்மஹே மகா ஜெயிஷ்டாயை தீமஹி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாத். இப்போ நம்ம 18 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரத்தை பற்றி முழுசாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் மீதி இருக்க நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரங்களை பார்க்கலாம். அவங்கவுங்களுக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரிங்க. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.